ஞானதம் சாந்தரூபிணம். ஞானதம் சாந்தரூபிணம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரம் ஸ்ரீ சந்திரசேகர ஸ்ரீ சந்திரசேகர குரு ஸ்ரீ சந்திரசேகர குரு ஸ்ரீ சந்திரசேகர குரு ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி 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 முதான்வகோ முதான்வகோ முதான்வகோ. பஜரே
भस्मरुद्राक्षादि अलङ्कृत शरीरं भस्मरुद्राक्षादि अलङ्कृत शरीरं बिल्वमालादि अलङ्कृत शिरसो बिल्वमालादि अलङ्कृत शिरसो भजने गुरुनाथं
Maitri
भजत अखिल हृदयत्री मैत्रीं भजत अखिल हृदयत्री मैत्रीं भजत अखिल हृदयत्री मैत्रीं भजत अखिल हृदयत्री आत्मवदेव परानपि पश्यत आत्मवदेव परानपि पश्यत युद्धं त्यजत स्पर्धां त्यजत युद्धं त्यजत स्पर्धां त्यजत त्यजत परेष्वक्रममाक्रमणं त्यजत परेष्वक्रममाक्रमणं मैत्रीं भजत अखिल जननी पृथिवी कामनुरासे जननी पृथिवी कामनुरासे जनको देवः सकलदयालु जनको देवः सकलदयालु
நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க.
Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Kamakshi Shankara Kamakoti Shankara Kamakshi Shankara Kamakoti Shankara Anusham Shankara Anugraha Shankara Anusham Shankara Anugraha Shankara Chandrasekhara Pahi Mam Chandrasekhara Raksha Mam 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 Chandrasekhara Pahi Mam Chandrasekhara
பாஹி மாம்.
Shri Chandrasekharendra Saraswati Swami ki Shri Adi Shankara Bhagavatpada ki jai, Shri Tyagaraja Swami ki Rama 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 Rama.
Hara Hara Namah Parvati.
சத்குரு சுவாமினஹ ஜெய். இங்கே உட்காந்துருக்கிற வித்வான்கள் எல்லாருக்கும் அனந்த கோடி நமஸ்காரம். நிஜமாவே ஒரு ஒரு மணி நேரமா எங்க இருக்கோன்னு தெரியல, 4 நாளாவே எங்க இருக்கோன்னு தெரியல. பெரியவாளுக்கு 4 நாளா வேதத்தினால அப்படி குளிப்பாட்டியாச்சு, அவளை சந்தோஷப்படுத்தியாச்சு. சாயந்தரம் நாதத்தினாலையும் இப்படி ஒரு சபை அமையும் அப்படின்னு நினைச்சு பார்க்கல. ஏன்னா கொஞ்சம் பயமா இருந்தது. எல்லாரையும் கூப்பிட்டு இங்கே எப்படி அகாமடேட் பண்ண முடியும், கூட்டத்தை க்ரௌடு மேனேஜ்மெண்ட் என்னங்கிறது தான். இதை வசூலு கூட அவ்வளோ கவலைப்படல, இதுக்கு தான் கவலைப்பட வேண்டியிருந்தது. ஏன்னா வரவா எல்லாரும் சௌகரியமாக வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு சந்தோஷமா போகணும், அதுக்கு தான் பயந்தோம். ஆனால் ஒவ்வொரு விஷயத்திலையும் பெரியவா தாம் பண்றேங்கிறத நிரூபிக்கிறா. பெரியவா ஸ்தூலமா நம்ம பார்க்க முடியலங்கிற ஒன்றை தவிர இப்ப சூக்ஷ்மமா தான் ரொம்பவே சக்திவானா இருக்கா. அதுக்கு இது ஒரு உதாரணம். மயிலாப்பூர்ல இப்படி கற்பகாம்பா சன்னதியில பெரியவாளுக்கு ஒரு சன்னதி வரும் அப்படின்னு சொப்பனத்துல கூட நினைக்கல, அதை நினைச்சு பார்க்குற தைரியம் கூட கிடையாது. ஆனால் நடந்திருக்கு அப்படின்னா எப்படி நடந்ததுன்னு தெரியல. சூ மந்திரகாளின்னு மாயாஜாலம் பண்ணினாப்புல இருக்கு. எது வேணும், எப்ப வேணும், என்னென்ன யார் மூலியமா நடக்கணும் அப்படிங்கிறத அந்தந்த சீன்ல என்னமோ டிராமால வராப்புல பெரியவா கொண்டு சேர்க்கிறா. உதாரணத்துக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன். இங்க இதுக்கு முன்னால அங்கதான் பக்கத்துல கபாலி கோவில் இடம், அங்கதான் பெரியவாளை வச்சு பூஜை பண்ணியிருந்தது. ஒரு நாள் ராத்திரி 8 மணி இருக்கும். ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து அவர் பாட்டுக்கு பெரியவாளை பார்த்து ஏதோ ப்ரே பண்ணியிருந்தார். கூட இருக்கிறவா சொன்னா, அண்ணா யாரோ போலீஸ் வந்திருக்குன்னு யாருன்னு பாருங்கோ அப்படின்னு. அவர் வந்து விசாரிச்சையும் பார்த்தேன். அவர் சொன்னா, மெட்ராஸ் இந்த மயிலாப்பூர்ல டிராஃபிக் எஸ்ஐ அப்படின்னார். நான் எங்கேயோ பெரம்பூர்லேயோ எங்கேயோ இருந்தேன். எனக்கு இப்போ தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே மயிலாப்பூருக்கு வந்து 4 மாதம் ஆகுது. இங்கே பாரதிய வித்யா பவனில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடந்தது. அதுக்காக டிராஃபிக் அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்காக வந்தோம். அது முடிஞ்சு கொடுத்து இந்த தெரு பக்கமாக போனேன், பெரியவா படத்தை பார்த்தேன், உள்ளே வந்துட்டேன்.
இவர் என் லைஃப்ல எப்படி உள்ள வந்தார், நான் எப்படி அவர்கிட்ட போனேன்னு தெரியல அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு பெரியவா படத்தை பார்த்தோன்னே உள்ள வந்தேன் அப்படின்லாம் சொன்னேன். நான் சொன்னேன், இது மாதிரி பிப்ரவரி 10ஆம் தேதி வருது, அதில் 7ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் ஃபங்க்ஷன்லாம் இருக்குது. அதனால் அதுக்கு அப்புறம் ஊர்வலம் இருக்குது ராத்திரி. இந்த டிராஃபிக்குக்கெல்லாம் கொஞ்சம் மயிலாப்பூர் அப்படின்னாலே மாட வீதினாலே டிராஃபிக் என்னங்கிறது உலக பிரசித்தம். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு. அவ்வளவுதானே, நான் அது சொன்னேன், ஹெல்ப் பண்ணுவேன், அதனால நான் உங்களை வந்து ஸ்டேஷனில் பார்க்கணுன்னு. நீங்கள் வரமாட்டேன் ஸ்டேஷனுக்கு, என்னைக்கு என்னங்கிறத மட்டும் சொல்லுங்க போகிறோம், மீதி எல்லாம் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு. நம்ப மாட்டேன், போலீஸ் அதிகாரி ஒரு வாரமாக அவர் தினம் வந்து எங்கள் கூட நின்றுட்டு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு அவள் டீமோட கேட்டுட்டு இருக்கா. பெரியவா பண்ணாத வேற யார் பண்ண முடியும்? அவர் சொல்றாப்புல, இவருக்கு இல்லாத வேற யாருக்கு நடக்கும் அப்படின்னு. அவர் இவருக்கு இல்லாத என்ன, இவருக்கு பண்ணாத வேற யாருக்கு பண்றது அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு ஜீவன்களும் அவர்கிட்ட அப்படி ஒரு உருகின் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணினார் அவர் நமக்கு? ஏன் தினம் 1000 ரூபா கொடுக்குறாரா, என்ன பண்றார்? எப்படி நம்ம மனசு அப்படி போய் கரையிறதுன்னு வேற ஒன்றும் இல்லை. சும்மா பெரியவா சொல்லல, மைத்ரீம் பஜத அகில ஹிருச்சேத்ரீம். அன்புங்கிற ஒண்ணு மட்டும் ஆத்மார்த்தமா நம்ம இருந்தது நம்ம மனசுல என்ன, உலகத்துல உள்ள அத்தனை இதயங்களையும் ஜெயிக்கலாங்கிறார். அகில ஹிருஜேத்ரீம், மனசை ஜெயிச்சுள்ளாம். டெரிட்டரியை ஜெயிச்சு பிரயோஜனம் இல்லை, ஜனங்களோட மனசை ஜெயிக்கணும், வெற்றி பண்ணும். தான் பண்ணினது வார்த்தையை எழுதியிருக்கா, அவ்வளவுதான். தான் என்ன எப்படி இருந்தாலோ அதை வார்த்தையா சொல்லியிருக்கா, அது சத்தியம். எத்தனையோ பேரை பார்க்குறோம், எத்தனையோ விஐபிஸ்ட பேசணும், எவ்வளோ. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு யாரையாவது நினைச்சா நமக்கு கண்ணில் தண்ணியா வருது, வேற தினசா வேணா வரலாம். ஆனா மனசு கரையிறது அப்படின்னா பெரியவா அப்படின்னா ஏதோ ஒரு தரம் பார்த்தவா, அரை நிமிஷம் பார்த்தவா, ஒரு நிமிஷம் பார்த்தவா, இன்னும் பார்க்காதவா, பார்க்காதவ கரையிற கரையில பார்த்தா பார்த்தவாள்ல வெக்கமா இருக்கு. அதுதான் அவதாரத்தோட பெருமை. கம்சவதத்துக்காக சுவாமி மதுராக்கு போனார். அதுக்கப்புறம் பிருந்தாவனத்தை திரும்பி கூட பார்க்கல. கோபிகைகளையாக்கட்டும் அப்படி யசோதை யசோதை அப்படி ஊட்டி வளர்த்தும் அந்த அம்மாவையா அப்பாவையா திரும்பி கூட பார்க்கல. அதான் ஞானியோட லட்சணம். அவ ஒட்டுறத்தே ஒட்டுவா, அதுக்கப்புறம் வெட்டினாள்னா அதுக்கப்புறம் அந்த பழைய சுவை தெரியாது.
அப்படிதான் அங்கே மதுராவில் போய் இருக்கார். கோபிகளால் தாங்க முடியல, கதர்றா. அதனால என்ன பண்ண, உத்தவரை போய் நீ பார்த்துட்டு வா, வெள்ளம் எப்படி இருக்கா அப்படின்னு அனுப்புறார். அனுப்பினா இவ ரெண்டு பேருக்கும் சாயல் ஒன்னா இருக்கிறதுனால கிருஷ்ணன் தான் வந்துட்டான்னு கோபிகள்லாம் விழுந்தடிச்சுன்னு அவரை போய் இல்லைங்கிறா. அதுக்கப்புறம் தான் சொல்றா, ஐயோ நான் கிருஷ்ணன் இல்லை, கிருஷ்ணனோட ஃப்ரெண்டுன்னு. அப்போ அக்ரூரர் வைகிறா, எவன்டா அவனுக்கு அக்ரூரன்னு பேர் வச்சாங்கிறா. குரூரன், ஏன்னா அக்ரூரர் தானே வந்து அழிச்சுன்னு போனார் மதுராக்கு, அவனுக்கு தலகழ பேர் வச்சுட்டா, எங்க கிருஷ்ணனை என்கிட்ட இருந்து பிரிச்சுன்னு போயிட்டான், ஈவரக்கமில்னு பேர் வச்சிருக்கா குரூர. அப்போ சொல்றா, எப்படி எங்களை மறந்து அவனால இருக்க முடியுது? எங்களோட இவ்வளவு கூத்தம் அடிச்சிருக்க வேண்டாம், எங்களை இப்படி ஒரேடியா வெட்டியும் விட்டுருக்க வேண்டாம், அவன் ஈஸியா எங்களை விட்டான், ஆனா எங்களால விட முடியல அப்படின்னு கதர்றா. இது கதற கதற அவரால் தாங்க முடியல. கிருஷ்ணர்கிட்ட போய் சொல்ற, இருந்தாலும் நீ பண்றது ரொம்ப அநியாயம், ஒரு தரம் போய் பார்த்துட்டு வா என் வாழை. அப்படி உருகிறா, அப்படி உருகிறா. அப்ப சுவாமி சொல்ற, அப்படியா, எப்ப பாரு என்னையே நினைச்சு அழறா உருகிறா அப்படின்னு. ஆமான்னு, அதுக்காக தான்ப்பா இங்க வந்தேன் அப்படின்னு. அதனோ பானையை உடைச்சு வெண்ணையை திருடின்னு தயிரை கொட்டின்னு இந்த கூத்து தான் நடக்க போறது, கம்ப்ளைண்ட் தான் இருக்க போறது. இப்ப நான் வெளியில இந்த உருவத்தை இந்த பக்கம் கொண்டு வந்ததுனால ஸ்தூலமா பார்க்க முடியாததுனால தான் சூக்ஷ்மமா போய் வேலை செய்யறது, கரைய வைக்கிறது. இந்த ஸ்தூலத்தை பார்த்துட்டே இருந்தோம்னா அதுவும் என்ன பண்ண, பார்க்குற சாமான்ல அதுவும் ஒன்றாயிடும். நான் காஞ்சிபுரம் போனேன், பெரியவாளை பார்த்தேன் அப்படின்னு 1000 சாமானை பார்த்ததுல அதுலேயும் ஒன்றாயிடும். அதனால தான் அந்த திவ்ய சரீரத்தை அவ காமிக்காத வச்சுருக்கா. ஆனா இன்னும் பல பேருக்கு காமிக்கணும்னா காமிக்கவும் காமிச்சுட்டு இருக்கா. அப்படி ஒரு அவதாரம் நம்ம கண்ணெதிர்க்க நடந்தது 20th செஞ்சுரியில். ஏதோ கிருதயுகத்தில் நடந்தது, திரேதாயுகத்தில் நடந்தது இல்லை, இப்போ 35 வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் அப்படின்னா அப்படி ஒரு அவதானமாக்கும் பெரியவா. அது அன்பே சிவம் அப்படின்னு சொல்லித்து அப்படின்னா சத்தியம் அப்படிங்கிறது பிரேமஸ்வரூபமா அவ இருந்ததுனால தான் அவளை நினைச்சா நம்மளால கண்ணில் தண்ணி வருது, உருகிறது. அதுதான் அங்க கனெக்ஷனை வரிய வேற ஒன்றும் ஃபினான்ஷியலாவோ லௌகிகமாவோ எந்த கனெக்ஷனும் அங்கே தேவையில்லை. அது ஆத்மஸ்வரூபம். நமக்குள்ள இருக்கிற ஆத்மா தானே அங்கேயும் இருக்கு, அங்க இருக்கிறது தானே நமக்குள்ள இருக்கு. நமக்கு நம்மள்ட்டே இருக்கிற பிரியத்தை விட வேற எது மேல பிரியம் இருக்கும்? நம்மள்கிட்ட இருக்கிற ஆசையை விட வேற எதுல ஆசை இருக்கும்? அப்படி நமக்குள்ள இருக்கிற அந்தராத்மாவா இருக்கிற பெரியவா தான் வெளியில ஸ்தூலமாவும் இருந்து இன்னைக்கும் சூக்ஷ்மமா இருந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் இருக்கா. யாரு என்ன கேட்கிறாளோ என்ன நினைக்கிறாளோ பதில் சொல்லின்னு இருக்கா, அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. அப்படி ஒரு பெரியவாளுக்கு அவளோட சங்கல்பத்தினால இங்க வந்திருக்கு. ஏன்னா அந்த மயிலாப்பூரும் கற்பகாம்பாள்கிட்டையும் அப்படி ஒரு காதல் பெரியவாளுக்கு.
அப்படி ஒரு பிரியம் வச்சிருந்திருக்கா. இந்த தெய்வத்தின் குரல்ங்கிறது சனாதன தர்மத்துக்கு இதுதான் பிரமாணமா இருக்க போறது அப்படின்னு ராகணபதிட்ட சொன்னவர் யாருன்னா சத்யசாய் பாபா சொன்னார். சாதாரண புக் எழுதுறேன்னு நினச்சிக்காத, பிற்காலத்துல ஒருத்தராலே வேதத்தையோ சாஸ்திரத்தையோ புராணத்தையோ ரெஃபர் பண்றதுக்கு ஒருத்தருக்கும் சக்தி இருக்க போறது இல்லை. அத்தனை பேருக்கும் எது பிரமாணமா இருக்க போறது? பெரியவாளோட தெய்வத்தின் குரல் அப்படின்னு. அந்த தெய்வத்தின் குரலோட புறம்தான் மயிலாப்பூர். இந்த மயிலாப்பூர்ல சம்ஸ்கிருத காலேஜில் இருக்கிறதே தான் தினம் உபன்யாசம் பண்ணி தான் கலைமகள் வந்து கல்கியில வந்து அதுக்கப்புறம் ராகணபதி அண்ணா அது தெய்வத்தின் குரலா தொகுத்தர். இப்படியெல்லாம் பெருமை உள்ள மயிலாப்பூர்ல தான் தான் இருக்கணும்னு பெரியவா ஆசைப்பட்டிருக்கா. அதனால நமக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக வந்திருக்கா. அந்த Kumbabishekam இன்னைக்கு அமோகமாக நடந்தது. அதுக்கு சிகரம் வச்சாப்புல நீங்கள் அத்தனை பேரும் சாயரட்சையில் வந்து இசை அஞ்சலி பண்ணியிருக்கிறது அதை விட பிரமாதமாக இருக்குது. இதை விட இனிமேல் நமக்கு ஆனந்தம் சந்தோஷம்னா வேற ஒன்றும் தேவையில்லை. அப்படி ஒரு பாக்கியம் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. இதை வந்து நடத்தி கொடுக்குறவங்க எல்லாருக்கும் அனந்த கோடி நமஸ்காரத்தை பண்ணி பெரியவா அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கணும் பிரார்த்தனை பண்ணி மங்களம் பாடி நிறைவு செய்யலாம்.
நடுவில்.
பவம
ரூபமுలకు நித்ய ஜய மங்களம்.
மங்களம்
எல்லா உபாசனம் எப்பப்பெல்லாம் சங்கல்பம் வைக்கிறதோ இங்க வந்து பெரியவாளுக்கு
பெரியவா பெரியவா கட்டாயமா.
நிச்சயமா.
சங்கீத சமர்ப்பணம் பண்ணிட்டே இருக்கணும். இங்க வேதமும் நாதமும் ஒலிச்சுட்டே இருக்கணும்.